நாம் எப்பொழுதெல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றோமோ அந்த சந்தோஷமான நாழிகைகள் நொடிப்பொழுதில் முடிந்ததாகவே நமக்கு தோன்றும். ஆனால் அதே கஷ்டத்தில் இருக்கிறோம் என்றால் ஒரு நொடி கூட ஒவ்வொரு யுகங்களாக நடக்கும். அதனால்தான் கஷ்டம் வரும் பொழுது உடனே தீர்ந்து விட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். அப்படியாக நமக்கு இருக்கும் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே நாளில் நினைத்தது நடக்க, விரும்பிய வாழ்க்கை அமைய, நினைத்த காரியம் நடக்க, சுபகாரிய தடைகள் நீங்க நாம் சொல்ல வேண்டிய எளிமையான ஸ்ரீராமரின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் நமஸ்தே பிரிய பத்மாய நம பத்மா பிரியாயதே நம பத்மஸ்ரீயே ராம நம பத்மஸ்திதாயதே நமஸ்தே பத்மநேத்ராய நம பத்மமுகாயதே நமஸ்தே பத்மஹஸ்தாய நம பத்மபதாயதே நம பத்யேஷ ரூபாய நமோ ஹ்ருத்பத்மவாசினே நம பத்மவிபூஷாய நம பத்மவிகாசினே நமஸ்தே பத்மகந்தாய நமஸ்தே பத்மகாரிணே நமஸ்தே பத்மரூபாய நம பத்மவிஹாரிணே நமோ வர்ணித பத்மாய நம ஸ்ரீ பத்மமாலினே நம பத்மஜவந்தியாய நம ஸ்ரீ பத்மசாலினே. ஸ்ரீயுதாலகராமார்யத் வாராச்சாரிய விநிர்மிதா இயம் ஹி விம்சதிர்பயா ஸ்ரீராம பிரீதிதாயினி. சுதாதுல்யஜலைர்யுக்தா யத்ர சரசரித்வராः தஸ்யை சரசரித்வத்யை மிதிலாயை சுமங்களம். யத்ரோத்யானானி சோபந்தே விருக்ஷைः சபலபுஷ்பகைः தஸ்யை சோத்யானயுக்தாயை மிதிலாயை சுமங்களம். யத்ர தார்ஷனிகா ஜாதா ஸ்ரீமத்போதாயனாதயः தஸ்யை வித்வத்விசிஷ்டாயை மிதிலாயை சுமங்களம். யஸ்யாம் புர்யாமுதூடா ச ராமேன ஜனகாத்மஜா தஸ்யை மகோத்சவாட்யாயை மிதிலாயை சுமங்களம். சீதாராமபதஸ்பர்ஷாத் புண்ணியசீலா ச யக்ஷிதிः தஸ்யை ச பாபாபஹாரிண்யை மிதிலாயை சுமங்களம். ஜானகீ ஜன்மபூமிர்யா பக்திதா முக்திதா ததா தஸ்யை மகாபிரபாவாயை மிதிலாயை சுமங்கலம். ஸ்ரீராமபிரானின் வாழ்க்கை சரித்திரத்தை சொல்லக்கூடிய ராமாயணம் வெறும் இதிகாச கதைகள் மட்டுமல்ல. ஸ்ரீராமரின் நற்பண்புகளை புரிந்து கொள்வதன் மூலம் இந்த குணங்களை உள்ளடக்கியவர்களிடமிருந்து உண்மையான அடைக்கலமும் வழிகாட்டுதலும் கிடைக்கும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ராமாயணத்தில் ஒருவர் அவரது வாழ்க்கை எப்படி இரக்கத்துடனும் ஞானத்துடனும் வலிமையுடனும் வாழ வேண்டும் என்பதை காட்டுகிறது. அவருடைய முன்மாதிரியை பின்பற்றுவது சவால்களை எதிர்கொள்ளவும் உயர்ந்த நோக்கத்துடன் இணைந்திருக்கவும் பக்தியுடனும் நேர்மையுடனும் நமது கடமையை செய்யவும் உதவும். ஆன்மீக நிறைவு மற்றும் நீதியான நடத்தையை அடைவதில் நல்லொழுக்க கொள்கைகளின் முக்கியத்துவத்தை பற்றிய காலமற்ற பாடங்களை வழங்கி ஸ்ரீராமபிரானின் மரபு தொடர்ந்து நம்மை ஊக்குவிக்கிறது, பக்தியை அதிகரிக்கிறது. அப்படிப்பட்ட ஸ்ரீராமபிரானின் மீது முழுமையான பக்தியோடு இன்றைய பதிவில் பார்த்த மந்திரத்தை எவர் ஒருவர் காதால் கேட்டால் கூட ஒரே நாளில் அவர்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும், விரும்பிய வாழ்க்கை அமையும், சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஸ்ரீராமபிரானின் ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.